2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்று நினைத்து திமுக தலைவர் கனவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என மதுரையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar பேட்டியளித்துள்ளார்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் போது நாங்கள் 10 ஆண்டு காலம் மக்களுக்கு சேவை செய்தோம். ஆனால் எங்கள் மீது பொய்யான பிரசாரத்தை திமுக செய்தது. அதே போல கொரோனாவில் நாங்கள் ஆற்றிய பணிகளை கூட விமர்சனம் செய்தார்கள். இதையும் தாண்டி ஒரு விவசாயியான எடப்பாடியரை முன்னிறுத்தி தேர்தல் சந்தித்தோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்கு சதவீதம் 44.91% தான். இதில் திமுக பெற்ற வாக்கு சதவீதம் 37.7. இதில் திமுக பெற்ற வாக்கு சதவீதம் 37.7%. காங்கிரஸ் பெற்ற வாக்கு சதவீதம் 4.27%. விடுதலை சிறுத்தைகள் பெற்ற வாக்கு சதவீதம் 1. சிபிஐ பெற்ற வாக்கு சதவீதம் 1.09. சிபிஐ பெற்ற வாக்கு சதவீதம் 0.85 ஆகும். அதே போல அதிமுக கூட்டணி பெற்ற வாக்கு சதவீதம் 40.14. இதில் அதிமுக பெற்ற வாக்கு சதவீதம் 33.29. பாமக பெற்ற வாக்கு சதவீதம் 3.80. பாஜக பெற்ற வாக்கு சதவீதம் 2.62. தேமுதிக பெற்ற வாக்கு சதவீதம் 0.49. குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் 43 தொகுதிகளில் 1,92,000 வாக்குகள் பெற்றிருந்தால் எடப்பாடியார் மீண்டும் ஆட்சியை அமைத்திருப்பார். குறிப்பாக இந்த 4.5 ஆண்டு காலம் திமுக ஆட்சி நடைபெற்று வருவதற்கு 6% அரசு ஊழியர்கள் வாக்கு வாங்கியதுதான் காரணம். ஆனால் இன்றைக்கு அந்த அரசு ஊழியர்கள் மனமாற்றம் அடைந்துள்ளனர். அதே போல சிறுபான்மையின மக்களுக்கு பல்வேறு வாக்குறுதியை கொடுத்து அதையும் நிறைவேற்றவில்லை. இதனால் சிறுபான்மையின மக்கள் மனக்குமுறலுடன் உள்ளனர். அதே போன்று விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இன்றைக்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் பள்ளிக்கு செல்லும் சிறுவன் மர்மமான முறையில் மரணம், இதெல்லாம் இன்றைக்கு அரசுக்கு எதிராக நிலையில் உள்ளது. இன்றைக்கு சிவகங்கையில் நடைபெற்ற லாக்அப் மரணத்திற்காக தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி மக்களை திசை திருப்பி மாயத் தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார். தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு மிகவும் சந்தி சிரித்து வருகிறது. குறிப்பாக போதைப் பொருட்கள் இன்றைக்கு கிராமத்து அளவில் வேரூன்றி விட்டது. இதனால் மக்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாகிவிட்டது. எடப்பாடியார் சட்டசபையில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு குறித்து பேசினால் அந்த நேரலையை துண்டித்து விடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு எடப்பாடியார் எழுச்சி பயணத்திற்கு மக்கள் தன்னிச்சையாக வரும் கூட்டத்தை உங்களால் தடுக்க முடியாது. இன்றைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் உங்கள் மீது கோபத்தில் இருப்பதால் அவர்கள் வாக்குகள் வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு எதிராக அமையப் போகிறது. இன்றைக்கு எடப்பாடியார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் விரும்பும் கூட்டணியை, மக்களுக்கான சாதகமான கூட்டணியை அமைத்துள்ளனர். இன்றைக்கு எடப்பாடியார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் விரும்பும் கூட்டணியை, மக்களுக்கான சாதகமான கூட்டணியை அமைத்துள்ளார். இனி தமிழகத்தை காப்பாற்ற எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால் முடியும் என்று மக்கள் காத்திருந்து வருகிறார்கள். எடப்பாடியார் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால்தான் சட்ட ஒழுங்கிற்கு தீர்வு காண முடியும். அதே போன்று விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியும் என மக்களை கூறுகிறார்கள்.
இன்றைக்கு ஸ்டாலினால் சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் போடும் உத்தரவுக்கு யாரும் செயல்படவில்லை. நாள்தோறும் ஆய்வுகள், அறிக்கைகள் மட்டும் வெளிவருகிறது. ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியவில்லை. இன்றைக்கு முதலமைச்சர் லாக்அப் மரணத்திற்கு பச்சை பொய் சொல்கிறார். ஹார்ட் அட்டாக்கில் இருந்து போய் உள்ளார் என்று கூறியுள்ளார். ஆனால் இது குறித்து நீதி அரசர்கள் அஜித் என்ற இளைஞர் உடலில் 18 இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. அவர் என்ன தீவிரவாதியா என்று கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இன்றைக்கு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் அளவில் மனசாட்சி இல்லாமல் ஸ்டாலின் பேசுகிறார். இன்றைக்கு மக்கள் கடுமையாக கொந்தளித்து உள்ளார்கள். இந்த கொந்தளிப்பு ஆட்சியை தூக்கி எறியும் என கூறினார்.
முதலமைச்சர் தலைமைச் செயலகத்திலே உடனே ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தி இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் உடனடியாக மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி அரசு இயந்திரம் முழுமூச்சாக செயல்படுகிறது என்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த, உயிர் போனதற்கு பிறகு உயிர் போகாமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஆக சட்டம் ஒழுங்கு என்பது சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டு தமிழ்நாடு இவ்வளவு மோசமான ஒரு நிலையை சந்தித்தது இல்லை. இதை ஸ்டாலின் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்? இது மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார். இதில் மக்கள் மிகப்பெரிய அளவிலே மனமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். இந்த அரசுக்கு எதிரான மனநிலை இருப்பதை நாம் களத்திலே பார்க்க முடிகிறது.